அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Nashereen Vlog. So இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ sharjah வில் நாங்கள் என்னென்ன செடிகள்லாம் எங்கள் வீட்டில் வச்சுருக்கோம், அதுக்கு என்ன மாதிரியான இயற்கையாக உரங்கள் நாங்கள் போடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ என்னென்ன செடிகள் வச்சுருக்கோம், அது என்னென்ன மாதிரி நமக்கு யூஸ் ஆகும், அது எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம ஊர்லலாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி நிறையா ஸ்பேஸ் இருக்கும். ஸோ செடிகள் நிறையா வச்சு நம்ம வளர்க்கலாம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா பால்கனி, நம்ம ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களாம் பால்கனி தான் இருக்கும், அது சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக நமக்கு தேவைப்படுற மாதிரி செடிகள் முதல்ல வைக்கலாம், அதுக்கப்புறமா போக போக இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செடிகள் தான் வச்சுருக்கோம். ஸோ நம்ம செடிகள் வீட்டில் வளர்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா செடிகளுக்கும் பார்த்து பார்த்து எல்லாமே நம்ம வந்து பண்ணணும். ஸோ கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமல் விட்டாலோ, அதுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம கொடுக்காம விட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பட்டு போயிடும். ஸோ நாங்கள் வந்து வீட்லேயே இயற்கையாக எங்களால் என்ன முடியுமோ அதை வந்து வீட்டிலேருந்து நாங்கள் வந்து தயார் பண்ணி அதை வந்து நாங்கள் டெய்லியும் ஊற்றுவோம், தண்ணி ஊற்றுவோம், தண்ணியோடு சேர்ந்து அதை மிக்ஸ் பண்ணி ஊற்றுவோம். ஸோ அது என்னென்னா நாங்கள் ஊற்றுவோம் இயற்கையான உரங்கள், அது எல்லாமே இந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ என்னென்ன செடிகள்லாம் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், அதை எப்படிலாம் நமக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு செடியை பார்த்திங்கன்னா நாங்கள் ஓமவல்லி செடி தான் வச்சோம். ஏன்னா இது கண்டிப்பாக வைக்கணும் அப்படிங்கிறதுனால, ஏன்னா சளிக்காக இருக்கட்டும் இல்லை இருமல் அந்த மாதிரிக்கெலாம் ஒரு கஷாயம் போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஓமவல்லி செடிங்கிறது. ஸோ அது கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் நர்சரி வாங்கி வச்சோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து குப்பைமேனி செடி. குப்பைமேனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கின்க்கு ரொம்பவே வந்து யூஸ் ஆகும். ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் சம்மந்தப்பட்ட மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் ஸோ இந்த குப்பைமேனி செடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த செடியோட விதைகள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஊரில் வந்து நிறையா வச்சுருக்கோம். குப்பைமேனி செடி எல்லாமே நிறையா இருக்குது, ஓமவல்லியாக இருக்கட்டும், துளசி அந்த மாதிரி. ஸோ அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா அதோட விதைகளை எடுத்துகிட்டு வந்து ஸோ இந்த குப்பைமேனி செடி வந்து வேணும்னு சொல்லிட்டு இந்த விதைகளை தூவி வச்சுருந்தோம். ஸோ கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து இந்த மாதிரி வளர்ந்து வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கீரை வகைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முளைக்கீரை, அண்ட் then பார்த்தீங்கன்னா மணத்து தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே விதைகள் வாங்கி வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு முளைக்கீரை தான் இந்த பாட்டில் போட்டோம். ஆனால் முளைக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு மணத்து தக்காளி கீரை போட்டோம், அது வந்துருச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த கீரை இன்னொரு கீரையும் வளர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரெண்டும் சேர்த்து ஒரே பாட்டில் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி. ஸோ கருவேப்பிலை செடி பார்த்திங்கன்னா நம்ம ஊரோட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். ஸோ நம்ம வீட்டிலேயே வச்சு வளர்க்குறது நமக்கு யூஸ் ஆகும், அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செடி பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீடு அந்த இருக்கும். ஸோ துளசி வகையை சார்ந்தது தான். இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறையா நமக்கு மருத்துவ குணங்கள் இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா புதினா. அது புதினா செடி. புதினாவுமே நமக்கு சமையலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக வச்சோம், பார்த்திங்கன்னா நிறையாவே வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து வேப்பிலை செடி. ஸோ வேப்பிலையுமே பக்கத்தில் நர்சரி வாங்கி ஒரு சின்ன ஸ்டிக் தான் வச்சோம். ஸோ நிறையா வந்துருச்சு. இப்போ வந்து இந்த செடியில் அவ்வளோவா இல்லை, நாங்கள் என்ன டெய்லி பறித்து பறித்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் வந்து இலைகள் வந்து கம்மியாக இருக்குது யூஸ் டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனால. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முருங்கை மரம் வச்சுருக்கோம். ஸோ இங்கே சின்னதாக ஒரு செடியாக வாங்கி தான் வச்சோம். இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ நம்ம ஊரெலாம் பார்த்திங்கன்னா பெரிய மரமாக இருக்கும். ஸோ இங்கே அந்த மாதிரிலாம் வளர்க்க முடியாது நம்ம பால்கனியில் வளர்க்குறதுனால. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஹைட்டை வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து அழகாக கட் பண்ணி கட் பண்ணி நாங்கள் வளர்த்துருக்கோம். ஸோ இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா நிறையா நமக்கு சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கீரை வகைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கீரை வகைகள் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி வச்சு நமக்கு இயற்கை உரங்கள் யூஸ் பண்ணுறதுனால நம்ம வீட்டிலையே ஸோ நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் வளர்த்து சாப்ப சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட்டுமே தனியாக தான் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பால்கனியில் கொஞ்சம் செடி தான் வந்துட்டு வச்சுருக்கோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம வச்சு அதை நல்லா பராமரிக்கணும். ஸோ பராமரிக்காமல் நிறையா செடி வச்சு நம்ம விட்டுட்டோம்னா அதுவுமே ஈஸியாக பட்டு பட்டு போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் செடி வச்சு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கோம். ஸோ நாங்கள் வச்சுருக்க செடியெலாம் பார்த்திங்கன்னா ஓமவல்லியாக இருக்கட்டும், இந்த திருநீற்று பச்சிலை, வேப்பிலை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வின்டர் சீசனில் நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. ஸோ எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா சளி, இருமல், அப்புறம் பார்த்திங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் அதுமாதிரி நிறையா இருக்குது. ஸோ எங்கள் வீட்லேயும் அதேமாதிரி நிறையா இருக்குது. எனக்காகட்டும் என் பொண்ணுக்காகட்டும் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ சளி, இருமல் அந்த சீசன் என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகிறதுனால அங்கே நமக்கு எல்லா பிள்ளைங்களுக்கும் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படியே ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா இந்த டாக்டர்கிட்டையும் காமிக்கிறோம். இருந்தாலும் வீட்லேயும் பார்த்திங்கன்னா அந்த கஷாயம் வச்சு கொடுக்குறதா இருக்கட்டும், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த திருநீற்று பச்சிலை அந்த சாறு, அப்புறம் ஓமவல்லியோட சாறு அதெல்லாம் எடுத்து கொடுக்க கொடுத்தா நமக்கு கொஞ்சம் அந்த சளியில் கண்ட்ரோலில் இருக்கும். எப்போவுமே மருந்தே கொடுத்துட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ கஷாயமும் இந்த மாதிரி நம்ம சைட் பை சைடு கொடுத்துட்டு இருந்தால் ரெண்டுமே சேர்ந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். நமக்கும் இயற்கையான ஒரு முறையும் முறையாகவும் இருக்கும். ஸோ இந்த செடிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வளர்கிறதுக்கு நம்ம சும்மா தண்ணியை மட்டும் ஊற்றுனாவே பத்தாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா சத்தான ஒரு இயற்கையான உரமாக இருக்கணும். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி நாங்கள் கொஞ்சம் செடி தானே வச்சுருக்கோம். ஸோ அதனால் இந்த ஒரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் நமக்கு வேஸ்ட்டு கிடைக்கும் இல்லையா? ஒரு காய்கறி, ஒரு வெங்காயமாக ஒரு தோலாக இருக்கட்டும், இல்லை ஒரு உருளைக்கிழங்கு பீல் பண்ணால் ஒரு தோல் கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டு நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற காய்கறிகளோட வேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுப்போம். அதை எடுத்து வச்சு இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா போட்டு வச்சுப்போம். எல்லாமே சேர்த்து சேர்த்து வச்சுருவோம். ஸோ இந்த பாட்டிலில் பார்த்திங்கன்னா அரிசி காஞ்ச தண்ணியுமே சேர்த்து ஊற்றி வச்சுக்கிறது. ஸோ இதை பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று ரெண்டு நாள் அப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நிறையா ஒரு ஒரு பக்கெட்டில் மிக்ஸ் பண்ணி இதை அந்த செடிகளுக்கெல்லாம் வந்து ஊற்றுவோம். ஸோ அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஒரு செடிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு உரமாகவும் இருக்கும். ஸோ நல்லா செடிகளும் பூஸ்டாகி நல்லா வளரும். இப்போ நான் காட்டினது பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிள் தான். நாங்கள் கொஞ்சம் செடி வச்சுக்கிறதுனால நாங்கள் கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறோம். ஸோ ரெண்டு பா ரெண்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டப்பா எடுத்து யூஸ் பண்ணிப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பக்கெட்டில் மூடி போட்ட மாதிரி அதை நமக்கு காய்கறி வேஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை பழங்கள் சாப்பிட்றோம் இல்லையா, அதோட ஆப்பிள் பீல் பண்ணுற அந்த தோல், நம்ம மாதிரி வாழைப்பழத்தோல், அப்புறம் வந்து சிட்ரிக் ஆசிட் இருந்துச்சுன்னா லெமன், அப்புறம் வந்து ஆரஞ்சு தோல் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறையா யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அரிசி களையிற தண்ணி, மித் சோறு மிஞ்சி போய் கொஞ்சமாக இருந்துச்சுன்னா அதை தூக்கி நம்ம குப்பைத்தொட்டியில் போடாமல் இந்த மாதிரி வந்து உரங்களுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லா விதமான காய்கறியாக இருக்கட்டும், இல்லை பழங்களோட வேஸ்ட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமா அந்த தண்ணியை எடுத்து பார்த்திங்கன்னா நார்மல் தண்ணியில் கலந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றும் போது இன்னுமே நமக்கு செடிகள் ரொம்பவே பூஸ்ட் ஆகும். ஸோ இதோட சேர்த்து நாங்கள் மீன் அமிலம் ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ மீன் அமிலம் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்து தான் அதை செஞ்சோம். மீனோட வேஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கிட்டு அது கூட வந்து நாட்டு சர்க்கரை அப்புறம் வெல்லம் சேர்த்து மூணு மாதம் வந்து ஃபுல்லாக அந்த ஒரு டப் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிடணும். அதை இடையில இடையில எடுத்து கிளறி விட்டு கிளறி விட்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீனோட எலும்பு எதுவுமே இருக்காது, எல்லாமே அதில் கரைஞ்சி ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கலந்து ஊற்றுவோம். ஸோ இந்த கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் பறித்து எடுத்து வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை, மணத்து தக்காளி கீரை, அப்புறம் முளைக்கீரை அதெல்லாம் வந்து பறித்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ ஒரு கீரை சாறு அது மாதிரி டீ முருங்கை கீரை கூட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து ஏதாவது நாங்கள் பண்ணுறதுக்காகவே பறிச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி வீட்டுக்கு பின்ன பால்கனியில் இருக்கிறது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கும் யூஸ்ஃபுல்லான செடிகள் வச்சா நம்மளும் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த குளிர் காலத்தில் பார்த்திங்கன்னா சளி தொந்தரவுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வச்சுருக்க செடிகள்லாம் ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு விலாகில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.